Shortcut virus உங்கள் பென்ட்ரைவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட மூவி காப்பி பண்ணுறதுக்கு இல்லைனா ப்ரௌசிங் சென்டரில் பிரிண்ட் எடுக்கிறதுக்கு கொடுத்துருப்பீங்க. அப்படி கொடுத்துருந்த பென்ட்ரைவை வீட்டில் உங்கள் சிஸ்டமில் போட்டு பார்க்கும்போது பென்ட்ரைவில் இருக்கிற ஃபைல்ஸ் எல்லாமே ஷார்ட்கட்டாக மாறி இருக்கும். மோஸ்ட்லி Shortcut virus அஃபெக்ட் ஆன பென்ட்ரைவை ஃபார்மேட் பண்ணிடுறோம். ஆனால் அதில் இருக்க ஃபைல்ஸை வந்து எடுக்கிறது கிடையாது. எப்படி Shortcut virus அஃபெக்ட் ஆன பென்ட்ரைவ்லேருந்து ஃபைல்ஸை ரிகவர் பண்ணுறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் மொழியில் டெக்னாலஜி பற்றின வீடியோஸ்க்கு இப்போவே கீழே இருக்கிற ரெட் கலர் Subscribe பட்டன் அழுத்தி நம்மளோட டெக் டிப் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. என் பென்ட்ரைவ் Shortcut வைரஸ்னால அஃபெக்ட் ஆகிருக்கு. அதனால தான் என் பென்ட்ரைவில் இருக்கிற ஃபைல்ஸ் எல்லாமே ஷார்ட்கட்டாக இருக்குது. இப்படி Shortcut virus அஃபெக்ட் ஆன பென்ட்ரைவ்லேருந்து ஈஸியாக ரெண்டு மெத்தட் மூலிமா ஃபைல்ஸை ரிகவர் பண்ண முடியும். அதில் ஒரு மெத்தட் தான் வின்ரர். உங்கள் கம்ப்யூட்டரில் வின்ரரை ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ பேக் பட்டனை my computer இல்லை this PC வர வரைக்கும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ இதில் உங்கள் பென்ட்ரைவ் ஃபோல்டரை ஓப்பன் பண்ணாலே போதும். Shortcut files தனியாகவும் உங்கள் ஃபோல்டர் தனியாகவும் இருக்கும். இப்போ இதிலிருந்து உங்கள் ஃபைல்ஸை தனியாக காப்பி பண்ணிவிட்டு உங்கள் பென்ட்ரைவை ஃபார்மேட் பண்ணிடுங்க. இதுதான் இருக்கிறதுல ஈஸியான மெத்தட். அடுத்து என்ன மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா CMD command prompt. முதல்ல பென்ட்ரைவோட டிரைவ் லெட்டரை நோட் பண்ணிக்கோங்க. என் பென்ட்ரைவோட டிரைவ் லெட்டர் H. உங்கள் கம்ப்யூட்டரில் சர்ச் பாரில் CMDன்னு சர்ச் பண்ணி அதை ரைட் கிளிக் பண்ணி ரன் அஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர் கொடுத்தா கமாண்ட் ப்ராம்ப்ட் ஓப்பன் ஆகும். இப்போ cd/ enter பண்ணி டிஃபால்ட் கமாண்டை கிளியர் பண்ணிடுங்க. இப்போ பென்ட்ரைவோட டிரைவ் லெட்டர் கோலன் டைப் பண்ணி என்டர் பண்ணுங்கள். இப்போ நான் டைப் பண்ணுற கமாண்டை வந்து டைப் பண்ணுங்கள். இந்த கமாண்டை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதை டைப் பண்ணதுக்கப்புறமா என்டர் பண்ணுங்கள். இப்போ உங்கள் பென்ட்ரைவ் ஓப்பன் பண்ணிங்கன்னா Shortcut virus தனியாகவும் ஃபோல்டர் தனியாகவும் இருக்கும். இப்போ உங்கள் ஃபைல்ஸ் எல்லாமே வேறு லொக்கேஷனுக்கு காப்பி பண்ணிவிடுங்க. காப்பி பண்ணதுக்கப்புறமா உங்கள் பென்ட்ரைவை ஃபார்மேட் பண்ணி நார்மலாக யூஸ் பண்ணுங்கள். சில பேருக்கு இந்த CMD method வந்து ஒர்க் ஆகாது. ஏன்னா நீங்கள் வந்து உங்கள் கம்ப்யூட்டரில் அட்மினிஸ்ட்ரேட்டராக இல்லைன்னா உங்களால் இந்த CMD method வந்து யூஸ் பண்ண முடியாது. சப்போஸ் உங்களுக்கு CMD method work ஆகலை அப்படின்னா வின்ரர் மூலியமாக ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் உங்கள் பென்ட்ரைவை ஃபார்மேட் பண்ணதுக்கப்புறமா திருப்பி ஏதாவது ஃபைல்ஸை வந்து காப்பி பண்ணால் Shortcut virus வந்து கிரியேட் ஆகுது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு தனியாக ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணலாம். இந்த வீடியோ மூலியமாக Shortcut virus கிரியேட் ஆன பென்ட்ரைவ்லேருந்து எப்படி ஃபைல்ஸை ரிகவர் பண்ணுறதுன்னு தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் எப்படி Shortcut virus அஃபெக்ட் ஆன பென்ட்ரைவ்லேருந்து ஃபைல்ஸ் ரிகவர் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.